வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. தியானமே யோகம், யோகமே ஞானம். tamil anandha yogam வாழ்க வளமுடன். இந்த இனிமையான மாலை வேளையில் தமிழ் ஆனந்த யோகா இணைப்பில் இணைந்திருக்கும் மெய் அன்பர்கள் அனைவருக்கும் முதற்கண் என் பணிவான வணக்கங்கள். வாழ்க வளமுடன். இறைஞான ஆசிரியர் nanmani ஐயா அவர்கள் பார்வையில் வேதாத்திரிய தத்துவங்கள் பாகம் மூன்றில் எதிர்பார்த்தல் வேண்டாம் என்ற தலைப்பில் சிந்திக்க இருக்கிறோம். தற்சோதனை வரிசையில் கவலை ஒழித்தல் என்ற தலைப்பிலே சிந்தனை செய்து கொண்டிருக்கிறோம். கவலை ஏன் தோன்றுகிறது என்பதற்கான maharishi கூறிய நாலு காரணங்களை பார்த்தோம். அதில் முதல் காரணமாக தேவைக்கும் இருப்புக்கும் உள்ள இடைவெளி கவலையாக மாறுகிறது. இந்த காரணத்தை சென்ற பகுதியிலேயே பார்த்தோம். தேவைக்கும் இருப்புக்கும் உள்ள இடைவெளி கவலை கிடையாது. அந்த இடைவெளி கவலையாக மாற்றப்படுகிறது என்பதுதான் உண்மை. அந்த இடைவெளியை இடைவெளியாக விட்டு விட்டோம்னா அல்லது அதை அப்படியே ஏத்துக்கிட்டா கவலை இல்லை. ஆனால் அந்த இடைவெளியை கடன் வாங்கி நிரப்பிடுறோம் அல்லது சரி செஞ்சு விடுறோம்னு வச்சுக்குவோம். அதுவே ஒரு காலகட்டத்தில் கவலையாக மாறும். கடன் சுமையை ஏற்றுக்கொள்ள கொள்ளாமலும் கவலைப்படாமலும் இருக்க அல்லது அதை தவிர்ப்பதற்கு தேவை என்பதை இருப்பில் கொண்டு வந்து இணைக்கணும்னு maharishi சொல்றாங்க. இதற்கான விளக்கத்தை ஏற்கனவே நாம சிந்திச்சிருக்கிறோம். அதுக்கு முன்னால ஒரு பயிற்சி செஞ்சிருக்கிறோம். அதுதான் ஆசை சீரமைத்தல் பயிற்சி. ஆசை சீரமைத்தல் பயிற்சியில நமக்குள்ளாக இருக்கும் எல்லா ஆசைகளையும் வரிசையாக பட்டியல் போட்டு அதுல ஒவ்வொரு ஆசைகளையும் ஒரு நாலு கேள்விகளை கேட்டு அதற்கான பதில் அளி ஆராய்ந்து பார்த்திருக்கிறோம். அந்த நாலு கேள்விகள்ல முதல் கேள்வி அந்த ஆசை தேவையா என்பதுதான். அந்த கேள்வி அதற்கான பதில் தேவை தேவைன்னு வந்துருச்சுன்னு வச்சுக்குவோம். அடுத்த கேள்வி ரெண்டாவது கேள்வியாக என்ன இருக்கும்? அதை நிறைவேற்ற நமக்கு பண வசதி இருக்குதா என்பதுதான்.
பொருளாதார வசதி இல்லை அப்படின்னு தெரியும் போது அந்த ஆசையினை அதற்கான பொருள் வசதி வரும் வரை நம் மனதில் இருந்து எடுத்து விட வேண்டும், அல்லது அந்த ஆசையை சீரமைத்து கொள்ள வேண்டும். பண வசதியை வைத்து அந்த தேவையை எப்படி நிறைவு செய்து கொள்ளலாம் என்று சிந்தித்து அதனை மாற்றி அமைத்துக் கொள்ள வேண்டும் என்பதை தெரிந்து கொண்டோம். நாம் மாற்றி அமைத்துக் கொள்வதற்கான யுக்தியை ஆசை சீரமைத்தலில் செய்தது போலவே இங்கு கவலை ஒழித்தலிலும் செய்ய வேண்டும். அதாவது தேவையை இருப்பில் கொண்டு வந்து இணைத்து பார்ப்போம். இதைத்தான் நாம ஆசை சீரமைத்தல் பயிற்சியிலும் செஞ்சிருக்கோம். ஒரு வண்டி வாங்கணும்னு வச்சுக்குவோம். அதாவது ஒரு புது வண்டி, ஒரு லட்சம் ரூபாய் மதிப்புள்ள ஒரு புது வண்டி. ஆனா நம்ம கையில இருக்கிறது நாற்பது ஆயிரம் மட்டும்தான். ஒரு லட்சம் ரூபாய் பெருமானம் உள்ள வண்டி பக்கத்து வீட்டுல ஒரு சொந்தக்காரவங்ககிட்டயோ இருக்குன்னு வச்சுக்குவோம். அவங்க என்ன என்ன சொல்றாங்க, சூப்பரா இருக்கு இந்த வண்டி, ஃபாஸ்டா போகுது, நல்ல மைலேஜ் கொடுக்குது, ஆஹ் இட வசதியும் சூப்பரா இருக்கு அப்படின்னு ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்குன்னு ஆஹா ஓஹோன்னு பயங்கரமா அளக்குறாங்கன்னு வச்சுக்கோங்க அந்த வண்டியை பத்தி. அவங்க சொல்றத வச்சு ஆசைப்பட்டு அந்த வண்டி வாங்கணும்னு நம்ம ஆசைப்படுறோம். ஆனா அந்த நமக்கு இருப்பு இருக்கக்கூடிய அந்த நாற்பதாயிரத்துல ஒரு செகண்ட் ஹேண்ட்ல ஒரு பழைய வண்டி நம்ம வாங்கிடுறோம். அப்ப அந்த செகண்ட் ஹேண்ட்ல வாங்கினதுக்கு அப்புறம் நமக்கு கடன் கட்டணுமா? தேவையில்லை. ஏன்னா நம்ம அந்த ஒரு லட்ச ரூபாய் வண்டி வாங்கல, அப்ப கடன் பிரச்சனை கிடையாது, கடன் வாங்கல. இப்போ ஆசையும் நிறைவேறிச்சு, அந்த கடனும் நம்ம கட்ட தேவையில்லை. இதைத்தான் ஆஹ் வாங்கக்கூடிய தேவை என்பதை நினைச்சு இது நமக்கு தேவைதானா அப்படின்னு நம்ம அவசியப்பட்டு செய்யணும். இந்த தேவை நமக்கு தேவையா அப்படின்னு முத பார்த்துட்டு, அந்த வண்டி நமக்கு வேணுமான்னு பார்த்து, அந்த வண்டி இதை எப்படி நம்ம முடியும்னு நம்ம பணத்துக்கு ஏத்த மாதிரி வாங்கி அதை செய்யும் பொழுது நம்ம ஆசையும் தீருது, கவலையும் இல்லாம சரி செய்யப்படுது. இவைகளை தான் நிறைவேறாத சில நேரங்கள்ல வந்து இந்த மாதிரி ஒரு லட்சம் கடனை வாங்கி நம்ம அதை வாங்கிட்டோம்னா நமக்கு அது துன்பமாதான், அந்த ஆசை வந்து துன்பமாதான் வருது. அந்த ஆசையத்தான் maharishi என்ன சொல்றாங்கன்னா கவலையா மாறுதுன்னு சொல்றாங்க. இந்த நிறைவேறாத ஆசைகளின் கூட்டம்தான் கருமையத்தை கலங்கப்படுத்தி கலங்கப்படுத்தி விடும்னு கூறுறாங்க. தற்கால சமுதாயம் நிறைய ஆசைகளையும் உருவாக்கி தேவைகளையும் உருவாக்கி கொண்டது. தேவைக்கும் இருப்புக்கும் உள்ள வித்தியாசமே கவலையாக மாறுறதுன்னு தெளிவாக விளக்கம் கொண்டோம். இந்த தெளிவ இந்த தேவைகள் எல்லாம் நாம உருவாக்கப்பட்ட தேவைகளாகவே இருக்குது. அவைகளெல்லாம் இயற்கையான தேவைகள் அல்ல. நாம் பிறக்கும் போதே இவ் இவ்வாறான தேவைகள் இருந்ததா என்றால் இல்லை. தேவைப்பட்டதா என்றால் அதுவும் இல்லை. சமுதாயத்தில் மற்றவர்களை பார்த்து தேவைகளை உருவாக்கி கொண்டோம். ஒருவரை பார்த்து ஒருவர், அவரை பார்த்து மற்றொருவர்னு இந்த சமுதாயம் அப்படியே தேவைகளை வந்து உருவாக்கி அமைச்சுக்கிட்டாங்க. யாராவது ஒருத்தர் ஏதாவது ஒன்றினை செய்துவிட்டால் அதை பார்த்து அதை போல செய்ய வேண்டும் என்று ஆசைப்படுறோம். ஒவ்வொருத்தருக்கும் அவரவர்களை பற்றி மாற்ற கொள்ளும் போது மாற்றம் கொள்ளும் போது சமுதாயம் முழுவதும் அதையே செய்ய வேண்டும் என்ற சூழ்நிலைக்கும் வந்துடுது. இந்த மாதிரி தான் ஒவ்வொரு பழக்கமும் வழக்கமும் எல்லாருக்கிட்டையும் வருது. ஒரு திரைப்பட நடிகரோ நடிகையோ அல்லது பிரபலமானவர் ஒரு ஒரு வகையான துணியை உடுத்திட்டு வந்துட்டா அதை பார்த்து எல்லாரும் அந்த மாதிரி உடுத்திக்கணும்னு நினைக்கிறாங்க. நிறைய விளம்பரங்களையும் அவங்கள அதுக்காகத்தான் போடுறாங்க. ஏன்னா அங்க ரீச் ஆயிருச்சுன்னா அவங்கள பார்த்து எல்லாருமே அதை யூஸ் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. அது நகையாகட்டும், சேலையாகட்டும், எந்த ஒரு பொருள் தே விற்கணும் அப்படின்னா அந்த விளம்பரம் அவங்கள வச்சு செஞ்சா போதும், அது அங்க நடந்துருது. ஏன்னா மக்கள் அதை பார்த்த உடனே வாங்கணும்ன்ற ஆசை வந்துருது இல்லைங்களா? ஏன்னா நம்மள அதெல்லாம் இது பண்ண முடிய மாட்டேங்குது. அதுல சில பேரெல்லாம் இருப்பாங்க, அந்த ந நடிகைகள் வந்து அவங்களோட ஆஹ் தன்மைக்கு ஏத்த மாதிரி அவங்க ட்ரெஸ்ஸு எல்லாம் போட்டிருப்பாங்க. தலையை விரிச்சு போட்டுட்டு அதுக்கேத்த மாதிரியான ஒரு ஃபங்க்ஷன் போவாங்க. அதே மாதிரி நம்மளும் பா தலையை விரிச்சுட்டு ஒரு சுபகாரியத்துல கூட அந்த விஷயங்களை இப்ப உள்ளவங்க செய்யறாங்க. நிர்பந்த அந்த அந்த மாதிரி செய்யக்கூடிய ஒரு சமுதாயத்துலதான் நம்ம இருக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கு. அதை பார்த்து நம்ம செய்ய வேண்டிய சூழ்நிலை வந்துருது. அந்த நிர்பந்தத்துக்கும் நம்ம தள்ளப்பட்டுறோம். இது போல தேவைகள் வரும்போது சமுதாயத்தை சமுதாயத்தை பார்த்து நாம உருவாக்கி கொள்ளக்கூடிய கூடியதாக உள்ள இந்த தேவைகள் இல்லாத தேவைகளை நாம் ஏன் வச்சுக்கிடணும் அப்படிங்கிற எண்ணம் நமக்கு வரணும். அந்த மன உறுதி கட்டாயமா நமக்கு வரணும். ஏன்னா அந்த பக்குவம் நிறைய பேருக்கு இருக்கிறது இல்ல. அப்படித்தான் இந்த சமுதாயத்துல வாழ்ந்து வந்துகிட்டு இருக்காங்க.
நமக்குள்ளாகவே இருக்கின்ற பொக்கிஷம்தான் இன்பம், அமைதி, ஆரோக்கியம், மகிழ்ச்சி, நிறைவு, அன்பு, ஆனந்தம் அனைத்தையும் உணர மறுக்கிறார்கள். நிரந்தரமற்ற ம மயக்கத்தில் இழந்து கொண்டும் வாழ்நாள் முழுவதும் விரயம் செய்து கொண்டும் இருக்கிறார்கள் மனவளக்கலை இருக்கிறார்கள். மனவளக்கலையில் உண்மையான maharishi யின் சீடன் கடன் என்பதை எதற்காகவும் வாங்கக்கூடாது. கடன் இல்லாமல் மனிதர்கள் வாழ்வதற்கு ஒரே ஒரு மந்திரம்தான் இருக்கிறது. அது தேவைகள் மூன்றையும் உணர்ந்து கொண்டால் போதும். அப்படி தேவைகள் மூன்றை அளவோடும் முறையோடும் நிறைவேற்றம் செய்து ஆனந்தமாக வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. வாழ் வாழ்க்கை தத்துவத்தை, அதாவது உண்மையை உணர்ந்து கொண்டால் அதற்கான தெளிவும் துணிவும் வந்துவிடும். கவலைக்கான முதல் காரணம் தேவைக்கும் இருப்புக்கும் உள்ள இடைவெளி. இரண்டாவது காரணம் எதிர்பார்ப்புக்கும் நடப்பிற்கும் உள்ள வித்தியாசம். எதிர்பார்த்தது யாரு? நாம் தான் எதிர்பார்த்தோம். ஏன் எதிர்பார்த்தோம்? எப்படி எதிர்பார்த்தோம் என்றால் சமுதாயம் எதிர்பார்த்தது, அதனால் நாமும் எதிர்பார்த்தோம் என்பதுதான் பதிலா வருது. சமுதாயத்திற்கு இயற்கை, அதாவது இயற்கை, இறை சார்ந்த தத்துவம், செயல் விளைவு தத்துவம், அலை இயக்க தத்துவம், காந்த தத்துவம் என்று எதையுமே அதுக்கு தெரியாது. இவைகளை பற்றி எதுவுமே தெரியாத சமுதாயத்திற்கு ஒண்ணு தெரியுங்க, காசு பணம், காசு பணம் மட்டும்தான் தெரியும். இந்த இந்த விஷயம் ஒண்ணுதான் சமுதாயத்துக்கு தெரியுது. மனவளக்கலையில் பயிற்சி பெற்று இந்த உண்மையை எல்லாம் தெரிந்த பிறகும் எதிர்பார்க்க வேணுமா? அப்படியே எதிர்பார்க்க எதிர்பார்க்கிறது நடக்குமா போன்ற கேள்விகளை நமக்குள் நாம கேட்டுக்கொள்ள வேண்டும். பொதுவாக நமது வாழ்க்கையில் நடந்து கொண்டிருப்பதெல்லாம் நாம் எதிர்பார்ப்பது நடக்கிறதா அல்லது நடக்க வேண்டியது நடக்கிறதா என்று ஒரு சிந்தனை செய்து பார்ப்போம். நாம் எதிர்பார்த்தது நடக்கணும்னு ஆஹ் ஒரு ஜோசியர்கிட்ட போய் நம்ம கேட்கிறோம். அவரு ஆஹ் ஜோதிட சாஸ்திரப்படி கோள்களின்படி இதுவெல்லாம் நடக்கும்னு ஒரு உத்தேசமா சொல்றாங்க. இப்படி நடப்பது விதின்னு சொல்லிடுறாங்க. அவர் எதிர்மறையான விஷயங்கள் நடக்கும்னு சொல்றாருன்னு வச்சுக்குவோம். இல்ல எனக்கு நல்லதைத்தான் நடக்கணும்னு நினைச்சா நடக்குமா? நடக்காது. ஏன்னா நம்ம வினை, அதாவது சஞ்சீத பிராரப்த கர்ம வினைப்படிதான் விளைவுகள் வந்து சேரும்.
அதாவது மாமரம் வேணும்னு எதிர்பார்த்து பலா மரம் கொட்டைய விதைச்சா அது எப்படி வரும்? எது நட்டமோ அதுதான் நமக்கு மரமா வந்து சேரும். அதே மாதிரி நாம் எந்த செயல் செய்தோமோ அந்த செயலுக்கான விளைவு தான் வந்து சேரும். கர்ம வினை பதிவு படிதான் எல்லாமே நடக்கும். கீதையில கூட சொல்லி இருக்காங்க, எது ஒன்று நடக்கிறதோ அது நன்றாகவே நடக்கிறது, எது நடக்கணுமோ அது நன்றாகவே நடக்கும். அப்ப அதுக்கு அதுக்காக மாறாக நடக்கணும்னா நடக்குமா? கண்டிப்பா நடக்க போறதில்ல. எதிர்பார்த்து நடக்கலைன்னா அங்க கவலையாக மாறுது. இந்த கவலையை தவிர்க்கணும்னா எதையும் எதிர்பார்க்க கூடாதுன்னு maharishi சொல்றாங்க. எதிர்பார்த்தல் என்றால் வார்த்தையே நினைக்க கூட கூடாதுன்னு, எதையும் எந்த சூழ்நிலையிலும் எதிர்பார்க்க கூடாதுன்னு சொல்றாங்க. நடக்கிறது நடக்கட்டும்னு விடலாமா? அங்க துன்பம்தான் வரும்னு சொல்றாங்க. அந்த துன்பத்தை போக்க maharishi சொல்றாங்க என்னன்னா, சங்கல்பம் செய்யுங்க. எதிர்பார்ப்பதும் சங்கல்பம் செய்வதும் வேற வேற ஆகும். நல்லது நடக்கணும்னு நினைத்து சங்கல்பம் செஞ்சா மாறுமா? மாறாது. சங்கல்பம் என்பது மந்திர சொல்லல்ல, விளைவுகளை மாற்ற. ஆனால் சங்கல்பம் உங்களை மாற்றும், அதாவது நம்மை மாற்றும். சங்கல்பம் செஞ்சா மாற்றம் வரும் வரும்னு சிலர் தப்பா புரிஞ்சுக்கிறாங்க. உதாரணத்துக்கு பஞ்சபூத நவகிரக தவத்துல கோள்களால் நன்மைகள் மட்டுமே வரணும்னு சங்கல்பம் செய்யறோம். ஆனா கோள்கள் நல்லதை மட்டுமா தருது? நம்ம கருமையத்தில் உள்ள பதிவுகளுக்கேற்ப பலன்களைத்தான் நமக்கு தருது. அது நல்லது மட்டும் கிடையாது. அப்ப பஞ்சபூத நவகிரக தவத்தின் போது சங்கல்பங்கள் நம்மை மாற்றும். நமக்கு வரக்கூடிய விளைவுகளை மாற்றாது, ஆனால் நமது எண்ணங்களை மாற்றும், நமது செயல்களை மாற்றாது. நமது செயல்கள் எல்லாம் என்னவாக மாறுனா வரக்கூடிய விளைவை மாற்றக்கூடிய செயல்களாக அமையும். நமது செயல் மாற்றத்தால் மட்டுமே விளைவை மாற்ற முடியுமே தவிர சங்கல்பம் மட்டும் போதும்னு நினைச்சா இருபத்தி நாலு மணி நேரமும் சங்கல்பம் செஞ்சுக்கிட்டே இருக்க வேண்டியதுதான்.
ஆனா விளைவு மாற்றம் வராது. அதுக்கு ஒரு உதாரணம் நம்ம பார்ப்போம். ஆஹ் பெண்கள் வந்து வீட்டுல வந்து சாம்பார் வைப்பாங்க. அது ஒரு சின்ன உதாரணம் தான். அதுல வந்து ஒரு கொஞ்சம் உப்பு கூடிருச்சுன்னே வச்சுக்கிருவோமே. அந்த உப்பு கூடிருச்சுன்னா சங்கல்பம் செய்யறோம் நம்ம. ஆஹ் சாம்பாரே சாம்பாரே இந்த இதுல வந்து உப்பு கூடிருச்சு அது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சங்கல்பம் செஞ்சுக்கிட்டே இருக்கோம்னு வைங்க. அது கண்டிப்பா அது நடக்குமா? அதுல மாற்றம் ஏற்படுமா? கிடையாது. அப்ப அதுக்கு ஒரு செயல் செய்தாகணும். அப்ப பெண்களுக்கு வந்து அது கைவந்த கலை. என்னென்ன என்னத்த எவ்வளவு எல்லாம் எப்படி எல்லாம் மாத்தணுமோ அதெல்லாம் மாத்துவோம். அதுக்கு என்ன செய்யணும்? சப்போஸ் கொஞ்சம் தண்ணியை ஊத்தி விடலாம், கொஞ்சம் புளி கரைச்சி விடலாம், இல்ல ஒரு உருளைக்கிழங்க கட் பண்ணி போடலாம், இல்ல ஒரு பிடி சாதத்தை, இந்த மாதிரி ஏகப்பட்ட ஐட்டத்தை பெண்கள் கையில வச்சிருப்பாங்க. அப்ப அங்க வந்து என்ன இதாகுது? சங்கல்பத்தை விட செயல் அங்க செய்து தான் அந்த மாற்றம் நடைபெறும். அந்த உப்பு கம்மியாகணும்னா அந்த சங்கல்பம் மட்டும் போதாதுங்க, இந்த செயல்களை செய்தா மட்டும்தான் அது நடக்கும். கொஞ் அங்க செயல் செய்யும் போதுதான் மாற்றம் வரும். ஒரு பத்து சதவீதம் வேணும்னா மாற்றம் முழுமையாக மாறும். சாரி, ஒரு பத்து சதவீதம் வேணும்னா மாறலாம், முழுமையாக மாறாது. சங்கல்பம் செய்யும் ஒரே அற்புதம் என்னவெனில் நமது செயல்பாடுகளில் மாற்றங்களை கொண்டு வரும். பொதுவாக நம்ம செயல்கள் நமக்கு மா- மற்றவருக்கும் துன்பத்தை கொடுப்பதாகத்தான் இருக்கிறது. அதை மாற்றக்கூடிய, அதாவது துன்பம் போக்கக்கூடிய வகையில் நமது செயல்கள் நம்மை மாற்றும். அதனால் மட்டுமே சங்கல்பம் செய்து கொள்ளணும்னு சாமிஜி சொல்றாங்க. அதே போல எதிர்பார்ப்புகளையும் வேணாம், எதிர்பார்ப்புகளையும் வேணாம்னு சொல்றாங்க. Don't accept but just எய்ம்னு சொல்றாரு. எய்ம் என்பது முயற்சி செய்வது. எப்போதுமே எதிர்பார்க்க கூடாது. தன் முழு திறமையினை நாம் நிறைவு அறிவை கொண்டு முயற்சி செய்து நினைத்த காரியத்தை வெற்றி அடைய செய்ய வேண்டும். துன்ப விளைவுகள் வராமல் இருப்பதற்கான செயல்களை முயற்சி செய்வது என்றும் பொருள் கொள்ளலாம். இதனை செயல் மாற்றம் எனவும் கூறலாம். எதிர்பார்த்தல் கற்பனை என்கின்ற எதிர்பார்த்தல் மட்டுமே குறிக்கோளாக உள்ளது உள்ள மக்கள் பலர் உள்ளனர். ஆனால் எதிர்பார்ப்பது எப்போதுமே நடக்காதுன்னு சொல்லலாம்.
எதிர்பார்க்கும் முயற்சிக்கும் என்ன வித்தியாசம்? அதுக்கு ஒரு உதாரணம் பார்ப்போம். ஒரு மாணவன் கணக்கு எக்ஸாம்ல ஹண்ட்ரட் மார்க் வாங்கணும்னு எதிர்பார்க்கிறான். ஆனா அவனுக்கு எண்பத்தஞ்சு மார்க் வருது. அங்க அவனுக்கு கவலை வந்துருது. மேலும் மன உளைச்சல்ல திறன் குறைந்து அடுத்த எக்ஸாம்ல எழுபது மார்க் தான் வாங்குறான். எதிர்பார்த்தல் கவலையாகி அதன் விளைவு ஆற்றல் குறைந்து அடுத்த முயற்சியினை அது கெடுத்து விடுகிறது. மற்ற ஒருவர் நூறு மதிப்பெண் பெற முயற்சி செய்து எக்ஸாம்ல எண்பது மார்க் வாங்குறான். ஆனா அவன் கவலைப்படாமல் அடுத்த எக்ஸாம்ல நூறு மார்க் வாங்குறான். அவன் தனது முயற்சி எடுத்ததால் மார்க் கம்மியானா கூட கவலைப்படாம மறுபடியும் மறுபடியும் முயற்சி செய்து அந்த நூறு மதிப்பெண்களை இலக்கை அடைகிறான். இப்ப சொல்லுங்க, எதிர்பார்க்கணுமா இல்ல முயற்சி செய்யணுமா? அப்ப அதை நாம தான் முடிவு பண்ணணும். சமுதாயத்துல என் வாழ்க்கை இப்படி அமைய வேண்டும், என் வாழ்க்கை துணை இப்படி அமைய வேண்டும் என்று எத்தனையோ எதிர்பார்ப்புகளுடன் தான் இருக்கிறார்கள். ஆனால் அதற்காக என்ன செய்தோம் என ஆராயவில்லை. அதற்குரிய சூழல், முயற்சி, வினைப்பதிவு, இவனுடைய வினைப்பதிவினுடைய தரம் அல்லது தன்மைகள் இருக்குன்னு பார்க்கணும், இருக்கான்னு பார்க்கணும். தன் மனைவி இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும்னு குவாலிட்டி, கலரு, படிப்பு இப்படின்னு எக்ஸட்ரா போயிட்டே இருக்கும். நிறைய நிறைய எதிர்பார்ப்புகள் வச்சுட்டே தான் இருக்காங்க எல்லாருக்கிட்டையுமே. அதற்கு என்னிடம், அதாவது எதிர்பார்க்கிறவங்கள்ட்ட என்ன இருக்கு அப்படின்றதை நம்ம பார்க்கணும். இது எதுக்கு இப்படி கேட்கிற அப்படின்னா, என்கிட்டதான் இல்ல, வர்ற மனைவிட்டையாவது அதை நான் எதிர்பார்க்கிறேனே அப்படிங்கிறது ஒரு நான் ஒரு ஆசை அப்படின்னு சொல்றாங்க. எவ்வளவு பெரிய பேராசை! நமக்கு வரும் துணை தகுதியாக இருக்கணும்னு என்றால் தன்னை தான் தகுதிப்படுத்தினால் போதும், அது தானாக அமையும். அதை விட்டுட்டு நாம இப்படித்தான் நினைச்சா, ஆனா வர்றது உயர்வாக இருக்கணும்னு நினைக்கிறோம்னு வைங்க, அது எப்படிங்க நடக்கும்? அது தப்பு தானே. பெரியவங்க சொல்றாங்க, திருமணம் சொர்க்கத்தில் நிச்சயிக்கப்படும். சொர்க்கம்னா என்னங்க? சுவர் பிளஸ் அகம் சொர்க்கம். அகம் என்றால் அவ சுவரை கடந்து உள்ளே சென்றால் அதுவே சொர்க்கம். அதாவது கருமையம்தான் சொர்க்கம். ஆண் பெண் கருமையத்தின்படி பதிவின்படிதான் இருவரும் இணைகிறார்கள். அப்பத்தான் அவர்களின் பதிவுகள் கழியும் அல்லது அந்த பதிவுகள் சமன் செய்யப்படுகிறது.
nanmani ஐயா சொல்லுவாங்க, சொன்னாங்க, நம்ம மன்றத்துக்கு வர்றவங்க தனது பிள்ளைக்கும் பிள்ளைகளுக்கு பொருந்திய நல்ல வரன் அமைய வேண்டும்னு எதிர்பார்க்கிறாங்கன்னு, அதற்கு தன் பிள்ளைகளை பயிற்சி செய்து தத்துவங்களை அறிந்து கருமையத்தை தூய்மை செய் செய்தான் என்றால் தானாகவே நல்ல வாழ்க்கை அமைத்து கொடுக்கும். இப்ப உட இப்ப உள்ள ஜெனரேஷன் மிக அறிவாளிகள். அவர்கள் உடல் திறன், பொருள் வசதி, பொருள் ஈட்டக்கூடிய வசதின்னு அனைத்தும் இருப்பதால் முயற்சி செய்தால் எளிமையாக கருமையத்தை தூய்மை பெற்றுவிடலாம். ஆனால் புலன் மயக்கத்தில் உழன்று கொண்டிருக்கிறார்கள் இப்ப உள்ள ஜெனரேஷன். ஜ வயசுல செய்யாம செய்யாம வயதானதும் சேவைகளை செய்யறேன், தொண்டு செய்யறேன், அதை செய்யறேன், இதை செய்யறேன்ட்டு செஞ்சா முடியுமா? அதெல்லாம் நமக்கு என்னது வேஸ்ட் தானே. வயசுல செய்தோம்னா படிப்படியா கருமையத்தை தூய்மை கண்டிப்பாக செய்ய அடைய முடியும். ஏழை முதல் பணக்காரன் வரை எதிர்பார்ப்பு மட்டும்தான் இருக்கிறது. அவங்க அவங்க வசதிக்கேற்ப மற்றவர்களை பார்த்து செயல்களை செய்யறாங்க. அதன் விளைவு துன்பம் வரும்போது அது அப்படித்தான் போல அப்படின்னு நினைச்சுக்கிட்டு வாழ்க்கையை ஓட்டிடுறாங்க மக்கள். இளைஞர்கள் கூட நான் இப்படித்தான் இருப்பேன், இந்த சம்பளத்துலதான் நான் போவேன், இந்த வேலை தான் நான் பார்ப்பேன் எனக்கு அப்படிங்கிற எத்தனையோ கண்டிஷன் இப்ப இருக்கிற இளைஞர்கிட்ட நிறைய இருக்கு. அப்படித்தான் வாழவும் செய்யறாங்க. எதுக்கு சம்பாதிக்கிறோம், எதுக்கு வாழ்றோம் தெரியாமையே மாட்டிக்கிறாங்க. தன்னுடைய உடல் அறிவு உடல் அறிவு திறமையை உணர்ந்து கொள்ளாமல் முயற்சி செய்யாமல் மத்தவங்களை பார்த்து எதிர்பார்த்து இருப்பவங்கள யார்தான் அறிவு உள்ளவர்கள்? இப்படி வாழ்க்கையை கழித்து லாஸ்டா வரும்போது அவங்களுக்கு முப்பது நாற்பது வயசாகிடுது. மேட்ரிமோனிங்கிறல ஒரு திருமண மையத்துல அவங்க பதிகிறாங்கன்னு வச்சுக்குவோமே, அது பத்து பதினஞ்சு வருஷமா அந்த மேட்ரிமோனியில இருக்கிறாங்க. அதுல ஆஹ் ஸ்டார்டிங்ல என்ன பண்ணுவாங்க, எனக்கு இந்த கண்டிஷன் வேணும், எனக்கு இப்படி பொண்ணு வேணும், எனக்கு இந்த மாதிரி எல்லாம் வேணுங்கிற ஆயிரத்தெட்டு கண்டிஷன் போடுவாங்க. அதுவே ஒரு எட்டு வருஷம் ஆயிடுச்சு, பத்து வருஷம் ஆயிடுச்சு, பொண்ணு கிடைக்கல அப்படிங்கும் போது பட்சத்துல என்ன ஆகும்? சரி, இந்த இது இந்த இதுக்கு பரவாயில்ல, பொண்ணு கருப்பா இருக்கு பரவாயில்ல, ஆஹ் பொண்ணு குட்டையா இருக்கு அது பரவாயில்ல, ஏன்னா இங்க கல்யாணம் பண்ணணுமே அப்படிங்கிற ஒரு இதுல. அப்ப அந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு என்ன ஒரு இதா பண்றாங்கன்னா, அந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டை பணத்தால சில பேர் சரி கட்டணும்னு நினைச்சிடுறாங்க.
அப்ப இந்த இந்த இது மாதிரியான திருமண இதை வந்து பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் ஒருத்தவங்களுக்கே இப்படி நடக்கும்போது இதுல யார் சம்பாதிக்கிறாங்க? கோடி கோடியா பணம் சம்பாதிக்கிறது அந்த மையம்தான், திருமண மையம்தான். அதாவது சம் பயங்கரமா சம்பாதி அது பயங்கரமா வருது, அது எத்தனையோ பெருகிக்கிட்டே தான் வருது. அப்ப இந்த ஆஹ் கர்ம வினைகளை வந்து பணத்தால சரி சரி செய்திடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. அது கண்டிப்பா அதுக்கு மாறா விளைவுகள் வந்தே தீருங்க. நிறைய எதிர்பார்ப்புகளும் இன்னும் முப்பத்தைந்து நாற்பத்தைந்து வயதாகியும் கல்யாணமாகாமல் இருப்பவர்கள் இன்னும் இருக்கத்தான் செய்கிறார்கள். எதிர்பார்ப்புக்கும் நடப்பிற்கும் உள்ள வித்தியாசத்தை நமது வாழ்க்கையில் நடக்கும் ஒவ்வொரு விஷயங்களிலும் பொருத்தி பார்க்கணும். பயிற்சிக்காக மற்றவர்களின் சம்பவங்களையும் பொருத்தி பார்த்தால் தெளிவு கிட்டும். எவ்வளவு எதிர்பார்ப்பு இருக்கிறது, அதுல எத்தனை நடந்தது, எத்தனை வேதனை துன்பத்தை தந்ததுன்னு பார்த்து நமது கவலையை ஒழிக்கும் முயற்சியினை செய்ய வேண்டும். முடிவாக எதிர்பார்க்கவும் எதிர் எதற்காகவும் எதிர்பார்க்க கூடாது. ஆமாங்க, நம்ம குடும்பத்துல கூட மனைவி தன் கணவனிடம், கணவன் தன் மனைவியிடம் மற்றும் நம் பிள்ளைகளிடம் கூட எதையும் எதிர்பார்ப்பு வைக்க கூடாது. எதிர்பார்ப்பு துன்பத்தை மட்டுமே தருகிறது. எதிர்பார்ப்புகளை வைத்து கொள்ளாமல் இருப்பதற்கு உதவுவது எதுவென்றால் அது thavam மட்டுமே. தவம்தான் நம் மன வலிமையை கூட்டி நாம் திறன் அடைவோம் அடையவும் முழுமை பெறவும் உதவுகிறது. தவத்தினை செய்து வந்தால் ஏ ஏற்றுக்கொள்ளும் மனப்பக்குவமும் நமக்கு கிட்டும். அக்செப்ட் ஆஸ் it is என்ற என்று உங்க வீட்டுல கண்ணாடியில எழுதி வைத்து கொள்ளுங்கள்னு ஒரு பேராசிரியர் கூறியதாக ஐயா பதிவிடுறாங்க. எந்த ஒன்றையும் அப்படியே ஏற்று கொள்ளுங்கள். ஏற்றுக்கொள்ளும் தெளிவை பெற வேண்டும். இதை நாம் கடைபிடித்தால் வாழ்வில் கவலைகள் இல்லை. இதுவரை தேவைக்கும் இருப்புக்கும் உள்ள வித்தியாசமும் எதிர்பார்த்தலுக்கும் நடப்பிற்கும் உள்ள வித்தியாசமும் எவ்வாறு கவலையாக மாறுகிறது என்பதை கூறி கூறினோம். இந்த உரையினை இத்துடன் நிறைவு செய்துகிறேன். இதில் ஏதேனும் குறையிருப்பின் அனைத்து மக்களும் மன்னிக்கவும். வாழ்க வளமுடன். இந்த வாய்ப்பினை அளித்த ஆஹ் இறைக்கும் குருவுக்கும் நன்றி. தமிழ் ஆனந்த யோக பயிற்சி மன்ற அன்பர்கள் அனைவருக்கும் நன்றி, நன்றி, நன்றி. வாழ்க வளமுடன்.